இது எங்களுடைய ஆஃபீஸ் கிச்சன் செட்டப்பு. இதெல்லாம் ஏதாவது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இருக்காது. சுத்தத்தை பாருங்கள். இப்படி தான் நாங்கள் வந்து கிச்சனில் அவசர அவசரமாக சமைச்சோம் அப்படின்னா இப்படி தான் சமைப்போம். நம்ம ஆளுக்கு வந்து மலையாளம்னா ரொம்ப பிடிக்கும். அது ஏன்றது நான் அடுத்தடுத்த விளாகில் சொல்கிறேன். பண்ணுறதே நாலு தோசை, அதுக்கு எவ்வளோ சட்னி பாரு நம்ம ஆள் பண்ணுறாரு. இங்கே பாருங்க. சரி, தோசைக்கு எப்படி தோசை மாவு வாங்கல, தோசை மாவு வாங்காம சட்னி மட்டும் ஆக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கோம் நம்ம. பார்த்துங்க நம்ம நிலமை. ஒரு சரியான பதம் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்.
கிண்டணும்.
ஆ கிண்டணும், சாரி கிண்டணும். ஆக்சுவலாக அது இப்போ எத்தனை வருஷமாக வாங்கி வச்சிருக்கோன்னு தெரியல. நாங்கள்லாம் ஃபுல்லாக நெய் வந்து பல வருஷமாக வாங்கி வச்சுக்கிட்டு நெய் தோசை தான் சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஆஃபீஸில். அதுவும் பார்த்துக்கோங்க. ஏது அடுப்பு மேலே இப்போ அடுப்பு மேலே வச்சு பாயில் பண்ண போறியா என்ன? அதுக்குன்னு இப்படியா பண்ணுவேன்? பாட்டில் உருக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு உருக்கிட்டு இருக்க. கைஸ், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உருகிருச்சு, ஆனால் இன்னும் உருகணும் போல் இருக்கு. அதுக்குள்ளே பாட்டிலே உருகிட்டோம். ஆக்சுவலாக சொல்ல போனால்
கரெக்டா சொன்னீங்க.
எடுத்து வச்சுக்கலாம் சார், நெக்ஸ்ட்டு தேவைப்படுறப்போ.
இப்போ தோசை ஊற்றியாச்சு, அனல் ஏறிடுச்சு.
தீ அதிகமாக இருக்குது.
சுடு சுடு சுடு.
நம்மளுடைய தோசை அருமையான தோசை.
என்ன வரமாட்டேங்குது?
ஏ தாண்டவராயா, என்னடா மாட்டேங்குது?
Dosa.
சம்பந்தம் இல்ல.
இதுதான் தோசை, உண்மையான தோசையோட ஷேப் பார்த்து கற்றுக்குங்க. இப்படி தான் ஊற்றணும் ஜென்ரலாக. அதில் ஊற்றுறதுல எவ்வளோ ஆனந்தம் பாருங்க இந்த பையனுக்கு.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
போதும், தேய்ச்சிக்கிட்டே இருந்தால் திரும்பி அது தோசையோட வெந்து வெளியே வந்துட போகுது. உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுங்களா. அந்த பாருங்க, இதையே தூக்கி இது ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்து கொட்டிக்கிறதா இருந்தால் கொட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன பண்ணுற?
மாவு ரொம்ப கட்டியாக இருந்தது, கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி.
ஓகே, நம்ம ஆள் வந்து அப்பப்போ கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணதை தெரியாத அளவுக்கு மேட்ச் பண்ணி தோசை சுட்டுட்டு இருக்காரு. தோசை சுடுறதுலேயே பார்த்துங்க.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
இந்த நேரத்தில் தான் ஆட்டோ போவோம், வெளியே கார் வந்து நிற்கும், கத்திட்டு இருப்பாங்க. நாங்கள் விளாக் பண்ணும்போது பாருங்க, ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் விளாக்ல இவ்வளோ தரங்கள்
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தோசை ரெடி ஆகிடுச்சு. வேகமாக
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
ஒரு தோசை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்த்துங்க எவ்வளோ பொன்முருவலாக இப்படி ஒரு தோசை பார்த்துக்கிட்டீங்களா? பாருங்க, இதுதான் ஃபஸ்ட்டு தோசை. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஆ இப்போ நம்ம ஆள் பா பாத்திரம் தேடிட்டு இருக்காரு.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
தோசை சுட போனால் பாத்திரம் எடுத்து வைக்கணும் கைஸ். அதுவே எடுத்து வைக்காம தான் சுற்றிட்டு இருக்காரு நம்ம ஆளு.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்க தோசை. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து நான் சுட்டதுனால எவ்வளோ பர்ஃபெக்டான ஷேப்பில் வந்திருக்குன்றதை நீங்களே லைவ்ல பாருங்கள்.
என்ன மேடு பள்ளமாக இருக்குது.
பொறாம. ஆ?
லைட்டா
உருக்கிறதுக்கே தனியாக வந்து அடுப்பு பற்ற வச்சு உருக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது என்னுடைய தோசை இப்படி அழகாக அப்படியே சூப்பராக வந்திருக்கா பாருங்க.
சூப்பர்.
ஆ சார், இதுக்கப்புறம் நெய் நெய் உருக்குனீங்கன்னா நீங்கள் எதுவுமே எடுக்க முடியாது சார். நெய் உருக்குன வரைக்கும் போதும். இவ்வளோ பெரிய அடுப்பில் தம்மா துண்டு பாத்திரத்தை வச்சு நம்மளால் உருக்கிட்டு இருக்காரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ராஜுகாரு நீங்கள் என்ன நினச்சிங்க? இங்கே பாருங்க,
என்ன தெரிகிறது?
ஏதோ பூச்சி வந்துருச்சா? நெய்யில் பூச்சி போட்டே என்ன? இதில் வந்து இவ்வளோ பர்ஃபெக்டான தோசையை நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. இப்போ அடுத்தது வந்து நம்ம மேஜராக இதை எடுக்க போகிறோம். ஆஹா, அருமையான தோசை. அந்த வாசனை ஸ்மெல் தான் செம்ம. இங்கே பாருங்க, அப்படியே பார்த்துங்க கைஸ், செம்மையான தோசை. இந்த மாதிரி தோசையை நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. நம்ம ஆள் வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பேன் ஃபுல்லாக சுற்றி வச்சிருக்காரு. இப்போ எப்படி எடுக்க போறாருன்னு நம்மளுக்கு தெரியல.
இதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
வந்து நான் ராஜு வந்து தோசை ஒரு தோசை விட்டு சுட்ட பிறகு நான் வந்து ஒரு தோசை சுட்டேன். அது வந்து பர்ஃபெக்டான ஷேப்பில் வந்துச்சு. அது எங்கே போச்சு? ம் அங்கே பாருங்கள். ஆக்சுவலாக இது நான் சுட்ட தோசை, ஓகேங்களா? தம்புடு சுட்ட தோசை பாருங்கள். இதுதான் தோசை இல்லை பரோட்டா. வந்து ஒன்று ரெண்டு மூணு தோசை சுட்டாச்சு. அவ்வளோதானா? இன்னும் சுட வேண்டியது இருக்கா?
என்ன சொல்கிறேங்க சார்?
இன்னும் எத்தனைப்பா சுடுவ? என்னால் முடியலப்பா, பசிக்குது சாரு.
அதான் நீங்கள் எடுத்து அப்படியே சாப்பிடுங்க.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
அப்படியே வா.
ம்,
ஹேய், ஒன்றா உட்காந்து சாப்பிடணும் மேன். ஜென்ரலாக வீட்டில் யாராச்சும் சமையல் செய்கிறாங்க, அம்மா செய்கிறாங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே சமைச்சிட்ட பிறகு ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப அழகான விஷயம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஒன்றா உட்காந்து அம்மாவையும் உட்கார வச்சு சாப்பிடுங்க. மோஸ்ட்டாக என்ன ஆகிடுது அப்படின்னா யாருமே எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட மாட்றாங்க. நீ செய்யி எல்லாத்தையும் நம்ம ஒன்றா எடுத்துகிட்டு போய் டேபிளில் வச்சு ஒர்க் பண்ணுற டேபிள் தான், ஆனால் இப்போ டைனிங் டேபிளாக மாறப்போகுது. அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன். ஓகே,
அண்ணே, நாமெல்லாம் அப்படி சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சுண்ணே.
நெய் ஊற்றுனா தோசை வர மாட்டேதான். ஆனால் அதனால் ஆயில் ஊற்றி அவர் தோசை விட்டுட்ருக்காரு. இங்கே பார்த்துங்க, வெறும் எண்ணெயிலேயே தோசை மிதக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்மளால் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்காரு.
அப்படிதான் நல்லா இருக்கும் தோசை.
இங்கே பாருங்க, இதுதான் எண்ணெய் ஊற்றுறது. இப்படி சாய்ச்சி இப்படி ஊற்றிக்கிட்டே.
சார் சார் அவர் ஊத்துறாரு பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, அது வந்து நான் உங்களுக்கு டெமோ காமிச்சேன், இப்படிலாம் ஊற்றக்கூடாதுன்றது.
நான் ஊத்தல.
ஆ ரெடி ஆகிடுச்சுல, அப்புறம் எடுத்துடலாம்ல. இப்போலாம் டக்கு டக்குன்னு வந்துடும். ஏய், இந்த மாவுலாம் ஃபுல்லாக காலி ஆகிறதுக்குள்ளே டைம் ஆகிடும்பா. இப்போயே மணி எத்தனை? நீ நம்ம ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு ஆரம்பித்தோம்?
ஒரு நைன் தேர்ட்டி.
அவ்வளோ டைமா? ஏய் நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பிச்சு, ஏய் நைன் தேர்ட்டிக்கெலாம் ஆரம்பிக்கலப்பா, நம்ம ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே ஆரம்பித்தோம்.
அது சட்னி கணக்கில் வராது.
என்னது சட்னி? சட்னி கணக்கில் வராது, அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். இரு இரு,
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்ட அடைங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படி பார்த்தா சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் நினைக்கிறேன். எயிட்டா எயிட் தேர்ட்டியா?
எயிட் தேர்ட்டியா? எயிட் தேர்ட்டிக்கு நான் எந்திரிக்கவே இல்லை, தூங்கிட்டு இருந்தேன்.
பார்த்துங்க, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பையன் எயிட் தேர்ட்டி வரைக்கும் தூங்குறாரு. இப்படிலாம் நம்மளுக்கு வந்து கிடைக்க மாட்டேது வாய்ப்பு. நானும் அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்க பசங்க.
ஏன் வீடு வீடா போய் பால் பாக்கெட் போடுவீங்களா?
இல்லை ஆறு மணிக்கு எழுந்தேன், சாரி. இல்லை எல்லாருமே ஆறு மணிக்கு தானே எழுந்திரிக்கிறாங்க, அப்புறம் என்ன? ஸோ பாருங்கள், எட்டு மணிக்கு எட்டரை வரைக்கும் தூங்குற குழந்தைலாம் பார்த்துங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. இதெல்லாம் வன்மையாக நம்ம கண்டிக்கணும். மாவும் நம்ம காலி
சார் எக் எக் தோசை வேணுமா? முட்டை தோசை.
எக் தோசை. ஏய் கைஸ், இப்போ பாருங்க, நம்ம தம்புடு வந்து எக் தோசை எங்கேயோ வச்சிருக்காரு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஹேய், இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின மூட்டை?
சார் இப்போ தான் வாங்கினேன்,
எப்போ?
லாஸ்ட் ஒன் வீக் ஆச்சு.
ஆக்சுவலாக வந்து எக் தோசை ரெடி பண்ண போகிறோம், அதையும் இந்த இதில் பார்ப்போம். அடுத்து பூஸ்ட் தோசை ரெடி பண்ணுமா? ஏய் பூஸ்ட் இருக்குது, பூஸ்ட் தோசை இல்லை, நம்ம பூஸ்ட் தோசை ரெடி பண்ணுறோம். இதை வச்சு சும்மா சம்பவம் பண்ணுறோம், சாப்பிட்றோம், எப்படி இருக்குன்னு நானும் சொல்கிறேன். ஆஃபீஸில் நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை தான் பண்ணுவோம். ஆக்சுவலாக இன்றைக்கி இதை தான் பண்ணுறோம். பட் மோஸ்ட்டாக வந்து வேலை செய்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். ஃபைனலாக வந்து நம்ம எக் தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவணும், ஈவனாக தூவிடுங்க. அவ்வளோதான் நம்மளுடைய எக் தோசை ரெடி. அடுத்து நான் செய்ய போகிறது பூஸ்ட் தோசை.
வேணாம்டா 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 வேணாம்டா.
சார் கேட்டனால கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சுகர்.
கொஞ்சம் சுகரா? ஹே, முட்டை தோசையில் சுகரா?
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இங்கே பாருங்க, பைபில் வந்து சால்ட்டு போடுறது கூட நான் ஒத்துக்கிறேங்க. ஆனால் சுகர் போடுறேன்னு சொல்கிறதான் என்னால் ஒத்துக்க முடியல. கேட்டால் வந்து இது ஒரு புது ரெசிபின்னு வேறு அந்த பைப்பில் சொல்லுவோம்.
அப்போஸ்
குளுக்கோஸ்.
சமையல் பண்ணுறதுன்ற பேரில் ஏதோ விளாண்டுட்டு இருக்கான் பைபிள்.
அப்படியே திருப்பி போடலாமா?
ஆ எங்கே போடு. ஹேய், நல்லா வித்த காட்டுற மேல்.
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ ஃபைனலாக எக் தோசை ரெடி. அடுத்து வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பூஸ்ட் தோசை. அப்படி அழகாக வந்து ஆனியன் நீங்கள் போட்ட பிறகு மாவு. இந்த பூஸ்ட் தோசை எல்லாருமே ட்ரை பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலுமே நான் முத முறையாக இது பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். நான் டேஸ்ட் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இந்த இடத்துமே பேட்ச் ஒர்க்லாம் வந்துச்சுன்னா அப்படி அழகாக ரெடி. ஸோ இப்படி தான் நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு தோசை சுடணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நெய் விட வேண்டாம். எங்கே ஏ பூஸ்ட் எங்கே?
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.